கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த நாட்களிலே இயேசுநாதரின் சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசினதான நான்காவது வார்த்தை மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது வசனங்கள். ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஆறாம் மணி முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பகல் பனிரெண்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரை என்று வேதத்திலே பார்க்கிறோம். உலகம் முழுவதும் மூடிக்கொண்ட இந்த அந்தகாரத்திற்கு காரணம் என்ன? உலக தோற்றம் முதல் உலகம் முடியும் வரை உள்ள அனைத்து மக்களின் சகல பாவங்களும் இயேசு கிறிஸ்து மீது சுமத்தப்பட்ட வேளையிலே பாவ இருள் அவரை மூடிக்கொண்டது. உலகத்தின் ஒளியை இருள் மூடியதினாலே உலகமே இருள் சூழ்ந்த நிலையை போல இருந்தது. பாவம் என்ன செய்கிறது என்பதை இங்கே நாம் தெளிவாக பார்க்கிறோம். இயேசுநாதர் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களில் அவர் பிதாவுடன் தொடர்பும் ஐக்கியமும் கொண்டிருந்தார் என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யோவான் எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாயிருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன் இயேசுவின் மீது அன்பாயிருந்தார். அவ்வண்ணமாகவே பிதாவினிடத்தில் இயேசு அன்பாயிருந்து பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி வந்தார். இருவரிடமும் இருந்த அந்த அன்பின் இணைப்பு இடைவிடாத தொடர்புடையதாயிருந்தது. ஆனால் திடீரென்று இந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டது. ஏன் துண்டிக்கப்பட்டது? உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் இடையே பிரிவினை உண்டாக்குறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லி நாம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பாவம் பிதாவாகிய தேவனுடைய முகத்தை மறைத்தது. பாவம் தேவனுடைய நன்மைகளை இயேசுவுக்கு வரவிடாமல் தடுத்தது. பாவத்தினால் பிதாவோடு இருந்த அன்பின் இணைப்பை துண்டிக்கப்பட்டது.
இந்த வார்த்தையை கேட்கின்ற பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் பாவத்துக்கு இடம் கொடுக்கும் போது தேவனுடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது, தேவனுடைய நன்மைகள் நமக்கு தடைபடுகிறது, நமக்கும் தேவனுக்கும் இடையே இருந்த இணைப்பு துண்டிக்கப்படுகிறது. பாவம் இயேசுவை சிலுவைக்கு கொண்டு சென்றது. பாவம் இதுவரை அனுபவித்திராத வேதனைகளையும் பாடுகளையும் அனுபவிக்க செய்தது. தேவகுமாரனாகிய இயேசுவுக்கு இந்த நிலைமை பாவத்தின் காரணமாக ஏற்பட்டது என்றால் மனிதனாகிய நமக்கு எப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாவங்களும் அக்கிரமங்களுமே தேவனிடத்திலிருந்து நம்மை பிரிக்கிறது. நம் வாழ்க்கையில் பலவித பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் உண்டாக்குகிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை இருள் அடைந்திருக்கிறதா? எதிர்பார்த்த நன்மைகள் தடைப்பட்டிருக்கிறதா? எதிர்பாராத பிரச்சனைகளுடன் போராடுகிறீர்களா? இன்று உங்களை நீங்களே தற்பரிசோதனை செய்து பாருங்கள். உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்கள் மூலமாக நீங்கள் உங்களை தீட்டுப்படுத்துவதால் இவைகள் உங்களுக்கு நேரிடுவதை அறிந்து தேவ அன்பிலிருந்து பிரிந்து அந்நிய அன்பிற்கு இடமளித்ததால் ஏற்பட்டிருக்கின்ற காரியங்களை புரிந்து கொண்டு தேவனுடைய அன்புக்கு திரும்ப கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தேவனிடம் உங்களை ஒப்பு கொடுங்கள். அப்படி ஒப்பு கொடுக்கிற பொழுது உடன்தானே உங்களுக்கான நன்மைகள் உங்களிடம் வரும். எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெறுவீர்கள். நாம் செய்ய வேண்டிய காரியம், பாவம் தேவனுடைய முகத்தை மறைத்து விடாதபடி, தேவனிடத்திலிருந்து வருகிற நன்மைகளை தடுக்காதபடி, நமக்கும் தேவனுக்கும் இருந்த இணைப்பு துண்டிக்காதபடி, நாமும் தேவனுமாக ஒன்றாயிருக்க தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.